ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமி. இன்று இரவு 12 மணிக்குள்ள கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். இது பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றத செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதற்கு நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், கடன் தொல்லையில அவதிப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியான பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய, பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய, நிரந்தரமாக நம்ம கிட்ட பணம் இருப்பதற்கு இன்று மாலை நேரம் பௌர்ணமியில நீங்க செய்யக்கூடிய புரட்டாசி முதல் நாள் பணவசிய வழிபாடை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம். இன்று இந்த மாதம் பிறந்திருக்கின்றது செவ்வாய்க்கிழமையோடு. மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாமல் பெருமாளுக்காக விரதம் இருந்து பலர் வழிபாடு பண்ணுவாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பல வகையான சாதங்களை வைத்து சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு தளிகையும் போடுவாங்க. ஏழை எளியவருக்கு தானம் நிறைய கொடுப்பாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல perumal கோவிலுக்கு போயிட்டு சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். திருப்பதிக்கு போக முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புதன்கிழமை சனிக்கிழமை perumal கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். துளசி மாலை, தாமரைப்பூ இது எல்லாமே கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. இன்று செவ்வாய்க்கிழமையோட பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. perumal கோவிலுக்கு போயிட்டு அங்க பெருமாளுக்கு துளசி மாலைய மாலை நேரத்துல பௌர்ணமி நேரத்துல 6 மணிக்கு மேல வாங்கி கொடுங்க. பிரசாதமாக கொடுக்கக்கூடிய துளசியும் வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நீங்க முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னா, கையில 3 பொருட்களை வைத்து வேண்ட சொன்னேன். அந்த 3 பொருட்கள் என்ன, என்ன பொருள் வாங்கணும் அப்படின்றத பத்தியும் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்பொழுது நமக்கு பணத்தடையை நீக்கக்கூடிய, பண கஷ்டத்தை போக்கக்கூடிய, செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். இந்த கல்லுப்பு வெள்ளை நிறத்துல இருக்கிறது அதே விசேஷம். இன்று பௌர்ணமி அன்று இந்த வெள்ளை நிற பொருளான மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை நம்ம பரிகாரத்திற்கு பயன்படுத்தும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இரவு நேரம் 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா இரவு 12 மணிக்குள்ள இந்த விஷயத்தை செய்திருங்க. கல்லுப்பு இருக்கின்ற அந்த பீங்கான் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்க கல்லுப்பு எதுல நிரப்பி வச்சிருக்கீங்களோ அதாவது கல்லுப்பு அப்படின்றது பீங்கான் பாத்திரத்துல இருக்கலாம், மண் குடுவையில இருக்கலாம். பிளாஸ்டிக்ல கல்லுப்பு பயன்படுத்தாதீங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பையும் பயன்படுத்தாதீங்க. இந்த கல்லுப்புல நீங்க வைக்கக்கூடிய ஒரு பொருளின் மூலமாக நமக்கு பணவரவு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும், பண கஷ்டமும் இருக்காது. இதுல முக்கியமா 3 பொருட்கள் சொல்றேன். உங்களிடம் அந்த நேரத்துல என்ன பொருள் இருக்கோ அதை வைங்க. முதலாவதாக மாலை நேரத்தில் பெயர் சொல்லக்கூடாதது அப்படின்னு சொல்லுவாங்க, வசம்பு. இந்த பொருள் நிறைய வசியத்தன்மையை கொண்டது. இதை நீங்க கல்லுப்புல மறைத்து வைக்கும் பொழுது நமக்கு பண வரவுல அதிகப்படியான முன்னேற்றம் ஏற்படும். நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் அதிகமாக கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். இதை நீங்க கல்லுப்புல மறைத்து வைங்க. அடுத்தது இரண்டாவது பொருள் வெள்ளி நாணயம். வெள்ளி நாணயத்தை நீங்க ஒரு சிவப்பு நிற துணியில முடிந்து, ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறோம்னா செவ்வாய் காரகனுக்கு உரிய ஒரு நிறம் எதுனா அது சிவப்பு தாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையினாலே சிவப்பு பயன்படுத்துவோம். அந்த வகையில தான் சிவப்பு நிற துணியில நீங்க ஒரு வெள்ளி நாணயத்தை இல்லை வெள்ளி பொருள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை முடிந்து அந்த கல்லுப்புல வைங்க. வெள்ளி மோதிரமாக இருந்தா கூட பரவாயில்ல. மூன்றாவதாக இருக்கக்கூடிய பொருள் 5 ரூபாய் நாணயம். இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் இந்த சிவப்பு நிற துணியில முடிந்து வைக்கலாம். 3 பொருட்கள்ல ஏதாவது ஒன்று இருந்தாலும் அதை இந்த துணியில முடிந்து வைங்க. வசம்பு நீங்க நேரடியாவே வைக்கலாம். இந்த 3 பொருளும் என்கிட்ட இருக்குமா, இதை மூன்றும் ஒன்றாக சேர்த்து வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். நிறைய பலன்கள் இருக்கும். அதாவது வசம்போடு எது சேர்கின்றதோ அது அதிகப்படியாக உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது நம்ம அந்த நாணயத்தையும் வெள்ளி பொருளையும் பயன்படுத்தும் பொழுது நமக்கு அதிகப்படியான பொருட்கள் சேரும், பணம் சேரும். அப்போ தங்கம் சேர்த்து வைத்தோம்னா தங்கமும் அதிகமாக சேரும். அது உடைந்த தங்கமோ இல்லை தங்க காயினோ இருந்ததுன்னா உங்ககிட்ட அதை இந்த வசம்போடு சேர்த்து கல்லுப்புல வைங்க. இதுதாங்க மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பௌர்ணமி அன்று, புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய பரிகாரம் பலன்கள் அதிகமாக இருக்கும். இப்போ நாங்க செவ்வாய்க்கிழமை இரவு நேரம் செய்ய தவறிட்டோமா, திரும்ப எப்பொழுது செய்யறதுன்னா இந்த பௌர்ணமி திதி இன்று செவ்வாய்க்கிழமை காலையில 11:44 தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. இது புதன்கிழமை காலை 8 மணி வரைக்கும் இருக்கு. நீங்க புதன்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செய்யலாம், 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள்ள. பலன்கள் அதிகமாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த கல்லுப்பை எடுத்து கால்படாத இடத்துல கரைத்து ஊற்றி விட்டு திரும்பவும் கல்லுப்பு நிரப்பி இந்த பொருட்களை வைங்க. உங்களுக்கு பணமும் தங்கமும் அதிகமாக சேரும், உழைப்புக்கேற்ற ஊதியம் அதிகமாக கிடைக்கும். மகாலட்சுமி நிரந்தரமாக வீட்டில் தங்குவாள். வீண் செலவுகள் ஆகாது, பண கஷ்டமும் தீரும், குடும்பத்துல வறுமை இருக்காது. எப்பொழுதுமே நீங்க எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நீங்க செய்கின்ற விடாமுயற்சியும், பணம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்க செய்கின்ற தொழில்ல நீங்க இப்ப செய்துட்டு இருக்கிற மாதிரியே செய்துட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பணவரவுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.